இறைவனை நீங்கள் தேடி போக முடியாது. இறைவன் தான் உங்களை தேடி வரணும். இறைவன் உங்களை தேடி வர்றதுக்கு உங்களை பக்குவப்படுத்தி வச்சுக்கலாம், உங்களை உருமாற்றி வச்சுக்கலாம். அதாவது இறைவன் உங்களை தேடி வர்றதுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கலாம். இப்போ எவ்வளவோ ஆன்மீக பயிற்சிகள் இருக்கே, இதெல்லாம் எங்கேயோ வெளியில இருந்து இறைவனை தேடி அடையிறதுக்கு தான் அந்த பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் அப்படி இல்லை. அத்தனை ஆன்மீக பயிற்சிகளும் இறைவன் உங்களை தேடி வர்றதுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத குப்பைகளெல்லாம் எடுத்து உங்களை சுத்தப்படுத்தி வச்சுக்கிறீங்க. இப்போ நீங்கள் பைக்லேயோ கார்லேயோ போகிறீங்க, போகிற பாதையில் ஒரு பெரிய கல்லோ இல்லை ஏதோ ஒன்று உங்களோட பைக்கு காரு போக முடியாதபடி அந்த பாதையை ஏதோ தேவையில்லாத பொருட்கள் போட்டு அடைச்சி வச்சுருக்கு அப்படின்னா அதை எப்படி சுத்தப்படுத்திட்டு போகிறீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத குப்பைகளை நீங்கள் சுத்தப்படுத்துறீங்க. ஆனால் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இறைவன்கிறவன் வெளியில் இருக்கான், அவனை தேடி அடையணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அவனுடைய ஆதாரத்தில் தான் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. என்னன்னா அந்த ஆதாரத்தை விழிப்படையாமல் வச்சுருக்கீங்க, அவ்வளோதான். அந்த விழிப்படைகிறதற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயத்தை பயிற்சிகள் மூலம் எடுக்கிறீங்க. உங்களுடைய ஆதாரம் விழிப்படையும் நிலைதான் இறைவன் வெளிப்படக்கூடிய நிலை. உங்களுக்குள்ளே ட்ராவல் பண்ணி உங்களுடைய தேவையில்லாத மனப்பதிவுகளை சுத்தப்படுத்துறீங்க. உங்களுடைய கர்ம வினைகளை ஒன்றும் இல்லாமல் ஆக்குறீங்க. அத்தனை தடைகளையும் உங்களுக்குள்ளே இருந்து எடுக்கிறீங்க இறைவன் உங்களை தேடி வருவதற்கு. வெளியில் கண்டு அடையக்கூடிய ஒருவன் அல்ல இறைவன். உங்களுக்குள்ளேயே நீங்கள் அடையக்கூடிய ஒன்று தான் இறைவன். அந்த இறைத்தன்மைங்கிறது அதாவது உங்களுடைய ஆதாரமாக உங்களுடைய இயக்க சக்தியாக இருக்கக்கூடியதே அந்த இறைவன் தான். ஒவ்வொருத்தருமே உங்களுக்குள்ளேயே இறைவனை சுமந்துக்கிட்டு இறைவனை வெளியில் தேடிட்டு இருக்கீங்க. இறைவனை சுமந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் கோயிலாக தான் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எதையெல்லாம் விடணும் அப்படின்னா, இதுவரை நீங்கள் கற்று வச்சிருக்கிற தெரிஞ்சு வச்சிருக்க விஷயங்களை எல்லாம் தூக்கி போடணும். இது வரைக்கும் நீங்கள் சேகரித்து வச்சிருக்கிற அறிவு சார்ந்த விஷயங்களை, தேவையில்லாத குப்பைகளை தூக்கி போடணும். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த நினப்புகளை தூக்கி போடணும். இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு சும்மா வெறுமன இயல்பாக இருந்தால் இறைவன் உங்களுக்குள்ளே வெளிப்படுவான்.
உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை நீங்கள் தான் இத்தனை தடைகளால் அங்கே மறைச்சி வச்சுருக்கீங்க. அந்த தடைகள் உடைக்கப்படும் போது உங்களுக்குள்ளே இருந்து இறைவன் வெளிப்படுறான். அந்த தடைகளெல்லாம் உடை தெரியும் போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய இயக்க சக்தியில் நிலை பெறுறீங்க. இயக்க சக்தியில் நிலை பெறும்போது இறைவன்னா யார், அவன் எங்கேருந்து செயல்படுறான், நீங்கள் என்னவா இருக்கீங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் நீங்களாக இருக்கிறது அப்படிங்கிறதே நீங்கள் இறைவனாக உருமாறி செயல்படுவது அப்படிதான் அர்த்தம். இதை நீங்கள் உணராத வர நீங்கள் என்னவா உங்களை நினச்சிட்டு இருந்தாலும் அது உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயம்தான், உங்களுடைய மனம் சார்ந்த விஷயம்தான், உங்களுடைய ஆணவம் சார்ந்த விஷயம்தான். இதிலெல்லாம் நீங்கள் செயல்படுற வரைக்கும் உங்களை கற்பனையில் வேற ஒன்றா நினச்சிக்கிட்டு கற்பனையில் தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. முழு ஆணவமாக தான் அங்கே உருமாறி இருப்பீங்க. அப்படி உருமாறி இருக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, இறைவன்கிறவன் வெளியில தான் இருக்கான், வெளியில் தேடி அடையணும் அப்படி தான் நினச்சிட்டு இருப்பீங்க. அதனால் முதல்ல இறைவன்கிறவன் உங்களுக்குள்ளே இருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற தடையாக இருக்கிற விஷயங்களை எல்லாம் உங்களுக்குள்ளே ட்ராவல் பண்ணி, அதாவது எவ்வளோ வழிகள் இருக்குது, தியானம், யோகம், பக்தி அப்படின்னு உங்கள் இயல்புக்கு எது ஒத்து வருமோ அதை கையில் எடுத்து அதன் மூலம் உங்களுக்குள்ளே ட்ராவல் பண்ணி உங்களுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத இந்த மனப்பதிவுகளை, கர்ம பதிவுகளெல்லாம் சுத்தப்படுத்தி உங்களை தயார்படுத்தி வச்சுக்குங்க. உள்ளே இருக்கிற அந்த உங்களுடைய ஆதாரமான இறைவன் அங்கே தானே வெளிப்படுவான். அப்போ நீங்கள் செயல்படுறது, நீங்கள் வாழ்கிறது அத்தனையுமே நீங்கள் அந்த இறைத்தன்மையிலேருந்து தான் செயல்படுறீங்க அப்படிங்கிறத நீங்களே உணர்ந்துருவீங்க.